ஶ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஸ்ரீ ஹயக்ரீவா புத்தகாலயா சார்பில் 19/2/2025 மற்றும் 20/2/2025 ஆகிய இரு நாட்களாக புத்தக கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இந்து தமிழ் திசை, ISKCON, ST books, new century book house மற்றும் காவேரி புக்ஸ் உள்ளிட்ட புகழ்பெற்ற புத்தக கடைகள் அரங்குகளை அமைத்துள்ளன. கல்வியாளர்கள், மாணவர்கள் மற்றும் புத்தக ஆர்வலர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். கல்லூரி செயலர் மற்றும் தாளாளர் திரு CAR Venkatesh அவர்களின் வழிகாட்டுதலின்படி கல்லூரி முதல்வர் முனைவர் எம். பிச்சைமணி கண்காட்சியை துவக்கி வைத்தார். முதன்மை துணை முதல்வர் முனைவர் ஜி. ஜோதி மற்றும் துணை முதல்வர்கள் முனைவர் ஆர். கிருஷ்ணன், முனைவர் we. Upendran, புல முதன்மையர்கள், துறைத் தலைவர்கள், பேராசிரியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த புத்தக கண்காட்சியில் ஶ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் 3000 மாணவர்கள், 1000 பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் இதில் பங்கேற்று பயனடைந்தனர். நூலகம் மற்றும் தகவல் அறிவியல் துறை தலைவர் முனைவர் எஸ். லட்சுமி, கல்லூரி மக்கள் தொடர்பு அதிகாரி திரு மோகன் மற்றும் நூலகத்துறை பேராசிரியர்கள் விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருந்தனர்.
வணக்கம், நான் Doctor S Lakshmi, librarian, Srimad Andavan Arts and Science College. நாங்கள் புத்தக கண்காட்சி ஒரு 10 வருஷமாக தொடர்ந்து நடத்திக்கிட்டு வரோம். இதில் கொரோனாக்கு அப்புறம் கொஞ்சம் குறைவாக இருந்தது. இப்போது இந்த வருஷத்துலேருந்து நாங்கள் கண்டினியூ பண்ணி ஆரம்பிச்சிட்ருக்கோம். இது எதுக்கோசரம் அப்படின்னா, மாணவர்கள் கணினிலையும் செல்ஃபோன்லேயும் அவங்களோட நேரத்தை இது பண்ணுறாங்க. அதுக்கோசரமாக புத்தகத்தை பயன்படுத்தணும். எவ்வளோ புத்தகங்கள் இருக்குது அப்படின்றது அவங்களுக்கு தெரியும் வரணும். இதனால் அவங்களும் பயனடையணும் அப்படின்றதுக்கோசரம் இந்த கண்காட்சியை நடத்தியிருக்கோம். இந்த கண்காட்சியில் எங்களுடைய கல்லூரியில் இருக்கிற புத்தகங்கள், ரேர் புக்ஸ், ஸ்பெஷல் புக்ஸ், நாங்கள் நேச்சுரல் ப்ரிசர்வேட்டர், கெமிக்கல் இல்லாத புத்தகங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ப்ரிசர்வேட்டர் நாங்கள் பயன்படுத்துகிறோம். அதுவும் இந்த கண்காட்சியில் வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா competitive exams, children's books, religious books இது எல்லாமும் இங்கே காட்சிப்படுத்தியிருக்கோம். மாணவர்கள் இதை பார்த்து வாங்கி பயனடையுமாக இந்த செய்திருக்கோம். நன்றி.
வணக்கம், நான் P Chandru from second UG chemistry. இன்னைக்கு from Srimad Andavan Arts and Science College. இன்னைக்கு எங்கள் காலேஜில் வந்து புக் ஃபேர் போட்டிருக்காங்க. அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இப்போ ஃபோன் ஸ்க்ரீனில் தான் எல்லாம் படிக்கிறாங்க. அந்த ஃபோன் ஸ்க்ரீன்லேருந்து புக்கு ஸ்க்ரீனுக்கு வரணும், அந்த ஒரே ரீசனுக்காக, அதை பற்றின விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக எங்கள் காலேஜில் இன்றைக்கி புக் ஃபேர் போட்டிருக்காங்க. எங்கள் காலேஜ் மட்டும் இல்லாமல் வெளி காலேஜில் இருந்தும் ஸ்கூல்ல இருந்தும் கூட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து விசிட் பண்ணியிருக்காங்க. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் கா சந்தியா. தமிழ் இலக்கியம் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறேன், ஶ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. இன்றைக்கி எங்கள் காலேஜில் புக் ஃபேர் போட்டிருக்காங்க. இப்போ இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் ஜென்ரேஷன் எல்லாமே ஃபோன், டெக்னாலஜி இதை நோக்கி பயணிச்சிருக்க சுச்சுவேஷனில் புக் ஃபேர் போட்டிருக்கனால எங்களுக்கு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த புக் ஃபேரில் சிறுகதைகள், நாவல்ஸ், காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு உண்டான நிறைய புக்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கிது. இதை படித்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் நம்ம உதாரணமாக இருக்கணும். இந்த புக்ஸ்லாம் படித்து நம்ம சமுதாயத்தில் வந்து நல்ல முன்னேற்றத்துக்கு போகணும். நன்றி.
வணக்கம், என் பெயர் சாதனா. நான் ஶ்ரீமத் ஆண்டவன் கல்லூரியில் படித்து வருகிறேன். எங்களுக்கு இந்த புத்தக திருவிழா வந்துட்டு ரொம்ப உபயோகமாக இருக்குது. நாங்கள் எப்போதுமே மொபைல்லையே எல்லாமே வந்துட்டு பார்த்துக்கிட்டு, எது ஸ்பீச்னால் வந்துட்டு நாங்கள் மொபைலில் தான் தேடி எல்லாமே இது பண்ணுவோம். இன்றைக்கி நாங்கள் காம்படிஷன் அதில் வந்துட்டு நாங்கள் இன்றைக்கி புத்தக திருவிழாவில் வந்து எடுத்து நாங்கள் படித்து வின் பண்ணியிருக்கோம். இது எங்களுக்கு புத்தகம் வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. Thank you.
வணக்கம், என் பெயர் டி லக்ஷ்மி நரசிம்மன். நான் first year BSc computer science படிக்கிறேன். இன்று வாசிப்பு பழக்கம் என்பது மக்களிடையே குறைந்து கொண்டே வருகிறது. ஒருவரால் இரண்டு பக்கங்களை தொடர்ந்து வாசிக்க முடியாத அவல நிலைதான் இன்று இருக்கிறது. இதை மேலும் கூட்டும் வகையில் இன்று பலரும் திறன்பேசியில் வாசிக்கிறார்கள். இதனை தடுக்கும் வகையிலும் வாசிப்பு பழக்கத்தை மேம்படுத்தும் வகையிலும் நமது ஆண்டவன் ஶ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இன்று புக் ஃபேர் நடத்துகிறது. இதில் மிகவும் குறைந்த விலையில் டிஸ்கவுண்ட் எனப்படும் டிஸ்கவுண்டில் புத்தகங்கள் விற்கப்படுகின்றன. இதனால் பலரும் பயன்பெறுவர் என்று நம்பப்படுகிறது. நன்றி.
Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் விஸ்வேஸ்வரன். நான் இங்கே திருவானைக்காவலில் வந்து அரசு கிளை நூலகத்தில் வாசகர் வட்ட தலைவராக இருக்கேன். இந்த முதல்ல நம்ம ஶ்ரீமத் ஆண்டவன் கல்லூரியினுடைய நிர்வாகத்திற்கும் குறிப்பாக நூலகத்துறைக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு மாணவர்களோட எதிர்காலத்துக்கோசரம் கல்லூரி நிர்வாகம் மிக சிறப்பான ஏற்பாடுகளை நிறைய செய்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளுடைய அரசு கிளை நூலகத்தோட ஒரு MOU ஒன்று சைன் பண்ணி 8 ஆண்டுகளாக தொடர்ந்து மாதம் ஒரு நிகழ்ச்சி வந்து நூலக சம்பந்தமான விழிப்புணர்வு, பல்வேறு துறைகளில் வந்து மாணவர்களோட திறமைகள் வெளிப்படணும், பேச்சு, எழுத்து, கவிதை, கட்டுரைன்னு பல்துறை வித்தகர்களாக மாணவ மாணவிகள் வளரணும்னு கல்லூரி நிர்வாகம் நிறைய விஷயங்களை செய்துகிட்டு இருக்காங்க. அதன் ஒரு பகுதியாக இப்போ 10 ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய புக் ஃபேரை இந்த வருஷம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. New Century Book House, Kaveri Book House, Tamil ஹிந்துவோடது, ISKCON, இதோட சேர்ந்து அவங்களுடைய ரேர் புத்தகங்கள், ஹயக்ரீவ புஸ்தகாலயில் இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப ரேரான புக்ஸ் எல்லாம் வந்து இங்கே எக்ஸிபிட் பண்ணியிருக்காங்க. நிறைய மாணவ மாணவிகள் வந்து நீங்கள் படிச்சுட்டு இருக்கிறவங்க ஒரு 4000 பேர் ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து மாணவர்களுக்கு புத்தகங்களை வாசிக்கணுன்ற ஒரு ஆர்வம் வரணும். இது வந்து ஒரு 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 ஃபாஸ்ட் மூவிங் வேர்ல்டு ரொம்ப வேகமாக நம்ம மூவ் ஆகிட்டு இருக்கும்போது இதை வந்து ஒரு ஸ்டேபிளான ஒரு மைண்ட் செட்டை உருவாக்கக்கூடியதான் புத்தக வாசிப்புன்றது. இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா சில உளவியலாளர்கள் சொல்கிறது வந்து மனப்பிறழ்வு சம்மந்தப்பட்டவங்களுக்கே வந்து இந்த புத்தக வாசிப்பு வந்து மனசை வந்து ஸ்டெடியான ஒரு மைண்ட் செட்டை கொண்டுட்டு வரும், அது அந்த கெமிக்கல் இன்பேலன்சிங்கை சரி பண்ணக்கூடியது புத்தக வாசிப்புன்றதெல்லாம் கூட சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் எல்லா வகையிலையும் மாணவ மாணவிகளுக்கு ஒரு நல்ல விஷயங்களை செய்துட்டு இருக்கக்கூடிய கல்லூரி நிர்வாகத்திற்கும் குறிப்பாக நூலகத்துறைக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். இது போல் எல்லா கல்லூரிகள்லையும் புக் ஃபேர் நடக்கணும். அந்த கல்லூரி மாணவ மாணவிகள் நிறைய இன்வெஸ்ட் பண்ணணும். எவ்வளோ வருஷத்துக்கு செல்ஃபோனுக்கு யூஸ் செலவு பண்ணுறதை விட ஒரு வருஷத்துக்கு ஒரு 1000 ரூபா 2000 ரூபான்னு ஒரு புத்தகங்கள் வாங்குறதுக்காக குறைஞ்சி ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் ஸ்பெண்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். தொடர்ந்து நம்மளுடைய கல்லூரி வந்து சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கவங்களுக்கு நன்றி பாராட்டுகிறேன். இன்றைக்கும் நாளைக்கும் 10 மணிலேருந்து மாலை 4 மணி வரை நடக்கும். பொதுமக்கள் அனைவரும் வரலாம். கல்லூரி வந்து ஃப்ரீ என்ட்ரி தான். இது வந்து இப்போ இது கிடையாது, எதுவும் இது பண்ண வேண்டாம், யார் வேணாலும் வரலாம். இன்றைக்கி 19ஆம் தேதி, நாளைக்கு 20ஆம் தேதி, 2 நாட்கள் full day 10 to 4 book fair நடக்குது. Thank you.